Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோ. இப்போ நம்ம பரம மேலே நம்ம இளமதி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால இந்த ரிஷியால் எதுவுமே செய்ய முடியல. இதுக்கப்புறம் என்ன, நம்ம இளமதி ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா தான் ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆனால் தாம்பாளத்தை கீழே போடுறாங்க. நல்ல வேளை நம்ம பரம வந்து தாம்பாளம் கீழே விழாமல் பிடிச்சிட்டு, சண்டை கோழிக்கு நானே வந்து ஆரத்தி எடுக்கிறேன், என் உயிரை காப்பாத்துனதே இந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரமனே இளமதிக்கு ஆரத்தி எடுக்க சொல்லி நிறைய திருஷ்டிலாம் உன் மேலே பட்டிருக்கு அப்படின்னு வேணும்னே இந்த ரிஷியை கிண்டல் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு அதை கொண்டு போய் நம்ம பரம வெளியே ஊத்துறாப்புல. அதுக்கப்புறம் நைட்டு இளமதி தூங்கும் பொழுது ஒரு ரிமோட் பொம்மை இளமதி கிட்ட போகுது. கையில் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ இளமதியோட பிறந்த நாளாட்டுக்கு அதுக்காக பரம இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்கிறாப்புல. அந்த பொம்மையை பார்த்த உடனே இளமதி யார் அனுப்புனா அப்படின்னு எடுத்துக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா நம்ம பரம ரிமோட்டோட நிற்கிறாப்புல. அப்போ பரம தான் அனுப்பி இருக்கிறாப்புல அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ நம்ம பரமனும் ஹாப்பி பர்த்டே இளமதி சண்டைக்கோழி அப்படின்னு சொல்லி கை கொடுக்க போறாப்புல. ஆனால் இளமதி கையில் தான் கட்டு போட்டிருக்கல, கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் கட்டில் போட்டு உட்கார வச்சு இளமதிக்காக கறி தோசையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. நான் கூட கேக்கு வெட்டுவாப்புல அப்படின்னு நினச்சா கறி தோசையை வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப நெருங்கிட்டாங்க அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.